Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அமாவாசை சமையல் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப சிம்பிளாக இந்த தடவை செஞ்சுருக்கேன். எதுவுமே சாம்பார் பொரியல்கள் எதுவுமே இன்றைக்கி நான் செய்யலை. வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி தேங்காய் சாதம் செய்யலாம்னு சொல்லிட்டு தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு செமி கிரேவியும் பண்ணியிருக்கேன். வடை, கீரை பொரியல் தேவைங்கிறதுனால கீரை செய்யணுங்கிறதுனால கீரை, பாயசம், அவ்வளோதாங்க. நான் தேங்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே ரெடியாக இருக்குது. பட்டை, லவங்கம், சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஏற்கனவே நான் இந்த வீடியோ மிக தெளிவாக போட்டிருக்கேன். இது ஒரு சும்மா ஒரு மேலோட்டமான ஒரு சாதம் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை பாருங்கள். அதில் தேங்காய் சாதம் ரெண்டு மூணு தடவை நான் போட்டிருக்கேன். இப்போ கொத்தமல்லி தழையும் பச்சை மிளகாவும் தனியாக அரைச்சி வச்சுட்டேன். நான் குக்கர் தான் இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். ஆயில் ஊற்றிட்டு அரைச்ச விழுது போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் அடி பிடிக்குங்கிறதுனால உப்பு நம்ம சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பிறகு நல்லா வதங்கிடுச்சு. அதன் பிறகு நான் வெங்காயம் போட போகிறேன். பெரிய வெங்காயம் தான் போ போட்டால் நல்லா தான் இருக்குங்க. அதனால் ஒன்றும் இது இல்லை. பெங்களூரில் எங்கள் அம்மாலாம் பெரிய வெங்காயம் தான் போடுவாங்க. அதனால் நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணேன், நல்லா தான் இருக்குது. சின்ன வெங்காயமும் கூட நான் போட்டு செஞ்சுருக்கேன், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நான் நல்லா இதை போட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்க போகிறேன். கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா தாங்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரைஸ் வந்து ஒயிட்டாக தெரியணுங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போ நான் கருவேப்பிலையும் போட்டாச்சு. பச்சை மிளகா, கொத்தமல்லி தழையும் அதில் சேர்த்தி நல்லா வதக்கணும். நான் கொஞ்சம் ஆயில் எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக தாங்க போடுவேன். நம்ம ஹெல்த்து நாம் பார்த்துக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் மீடியமாக தான் போடுவேன், எண்ணெய் ஊற்றுவேன். இப்போ நான் பால் அரைச்சி வச்ச பால் பாருங்கள். அரிசி ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் அளவு பால், தண்ணி கலந்த பால். கடைசியில் தண்ணி, அதாவது பால் வந்து ரெண்டு கிளாஸ் இருக்கும்போது ஒரு கிளாஸ் பா அளந்து நம்ம தண்ணியும் சேர்த்து ஊற்றிடணும். இப்போ நான் அரிசி கொதித்த உடனே அரிசியும் போட்டாச்சுங்க. நான் வந்து ச பொன்னி அரிசி தான் செய்ய போகிறேன். எப்போவுமே கொஞ்சம் நான் பொன்னி அரிசியிலே செஞ்சிடுறது. பிரியாணி கூட பச்சை பொன்னியில் தான் செய்வேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே நான் உப்பு போட்டேன், செக் பண்ணி பார்த்தா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, போட்டுட்டேன். இப்போ குக்கர் மூடி மூடியாச்சு.
இப்போ அது ரெண்டு மூணு விசில் ஆன பிறகு பார்த்துக்கலாம். இப்போ நான் உருளைக்கிழங்கு கிரேவி செய்ய போகிறேங்க. செமி கிரேவி தாங்க செய்கிறேன். இது வந்து வெங்காயம் போட்டு அரைக்க மறந்து போயிட்டேன் நான். நான் அது வந்து அரைச்சா கொஞ்சம் நல்லா கிரேவியாக வரும். நான் வந்து வெறும் இஞ்சி பூண்டு தட்டி தான் போட்டிருக்கேன். பட்டை லவங்கம் சோம்போடு தட்டி போட்டுட்டேன். கொஞ்சம் அவசரத்தில் வெங்காயத்தை எல்லாமே போட்டு அரைக்கலாம்னு நினச்சி மறந்து போயிட்டேன். அதனால் ஒன்றும் தப்பு இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கிரேவிக்காக நான் நினச்சேன். உப்பு போட்டாச்சு. நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி பழம் இதில் சேர்த்திடலாம். தக்காளி பழமும் கிரேவி நமக்கு கொடுக்கும். நமக்கு கொஞ்சம் இதையும் அரைச்சி ஊற்றி இருந்திருக்கலாம், அது கூட அவசரத்தில் மறந்து போயிட்டேன். கட் இப்படி பண் இப்படியும் நான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நான் ஒன்று நினச்சிட்டு இருக்கும்போது அது தானாகவே நிகழும். அது என்ன காரணமோ தெரியலங்க. அப்புறம் மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் போட்டாச்சு, மஞ்சத்தூளும் போட்டாச்சு. நம்ம இந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். ஆனால் நான் ஒன்று நினச்சிட்டு இருந்து மாறிடுச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் கட் பண்ணி வச்சது உருளைக்கிழங்கும் சேர்த்தியாச்சுங்க. நான் வந்து கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பாகவே கட் பண்ணிட்டேன். நடுவில் கொஞ்சம் வேறு ஷேப், பாதி ஷேப்பு வேறு ஷேப்புலேயும் இருக்குது. நான் வேறு ஷேப்பில் கட் பண்ணலாம் நினச்சி தாங்க. ஆனாலும் அது வந்து அப்படியே வேறு வேலை பார்த்துட்டு திரும்பி இங்கே வரும்போது ரவுண்ட் ஷேப் மாறிடுச்சு. சரி, அவசரத்துக்கு இப்படி தான் நடக்கும்னு எனக்கு தெரியும். சரி, தண்ணி ஊற்றிட்டேங்க. தண்ணி ஊற்றி மூடி அது வேக வச்சுட்டேங்க. அவ்வளோதாங்க. ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அது வெந்துட்டுருக்கட்டும். இப்போ பாயசத்துக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாயசத்துக்கு கொதிக்க வச்ச தண்ணியில் நம்ம இந்த சேமியா போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வேக வைக்கணுங்க. நல்லா வேக வச்சா தான் நல்லாயிருக்கும். அதில் பால் ஊற்றிட்டேன். பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரையை நான் போடணும். அவ்வளோதாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. ஆனால் பால் ஊற்றின பால் பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் கொஞ்சம் சிறிதளவு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் சர்க்கரை, அதாவது தேவையான அளவு சர்க்கரை நான் சேர்த்திட்டேங்க. கொஞ்சம் நமக்கே தெரிஞ்சிடும், சுகர் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி அதோடய பாடி இது வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். அதனால் நம்ம பார்த்து ஏதாவது பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு. எல்லாம் வறுத்து அதில் போட்டாச்சு. இப்போது நான் ஊற வச்ச உளுத்தம் பருப்பு இதில் போட்டாச்சுங்க. இதில் அரிசியும் தான் சேர்த்து நான் அரைச்சிட்டேங்க. அதையும் ஊற வச்சு தான் இருந்தேன். பச்சை மிளகா இஞ்சி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு அரைச்சிட்டேன் எல்லாமே. அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் எல்லாம் கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு வடை சுட வேண்டியது தாங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளானது தான். நானே ஒருத்தியே தான் செஞ்சேங்க. எங்கள் மருமகள் வந்து குழந்தை அவளுக்கு பிறந்திருக்கிறதுனால அவளால் ச அவளை நான் டிஸ்டர்ப் பண்ணல, பாவம். அவள் குழந்தைய பார்த்து பார்த்துக்கிட்டோன்னு நான் விட்டுட்டு நான் மட்டுமே செஞ்சேன். அவள் பக்கத்தில் தான் இருக்கிறா, பக்கத்து வீட்டில் இருக்கிறா. அதனால் நான் வந்து நானே இதை செஞ்சிட்டேன்.
எப்போவுமே அவள் தான் ஹெல்ப் பண்ணுவாள் எனக்கு. அவள் செய்கிற மாதிரி இருந்தால் நான் எல்லாமே செஞ்சுருப்பேன். அதுவும் சாம்பார் பொரியல் நாலு பொரியலோடு செய்வேன். அதனால் ஹெல்ப்பு எனக்கு கிடைக்கல, பாவம் நானே வேண்டான்னு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், வடை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, பாயாசம் எல்லாம் ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதாங்க. கீரை பொரியல், கீரை இன்றைக்கி சாப்பிட்ணுங்கிறதுக்காக நான் சாப்பிட்டேன். உருளைக்கிழங்கு கிரேவி அதில் வரல தான், பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேங்க. இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு
Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.